ஒரு மகனின் சாதுரியம். விடியற்காலை பாங்கோசை கேட்டு கண் விழித்தார். விழித்தெழ துணை புரிந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தினார். மனிதகுலம் அனைவரின் மீதும் கடமையாக்கப்பட்ட பஜர் தொழுகையை அவரும் மன அமைதியோடு நிறைவேற்றினார். பின்பு பஸ் நிலையம் நோக்கி புறப்பட்டார். தனது மனைவி ஆயிஷாவிற்கு வாங்கிய புடவைக்காக ஜவுளி கடையில் கொடுத்த சிறிய துணிப்பை அவர் கையில், அதில் வறுமையையும் சோகங்களை பறைசாற்றும் சில கந்தலான மாற்று துணிமணிகள், வாடிய முகம், முகத்தை அலங்கரிக்கும் தாடி, தளர்ந்த வயது, முகத்தில் மாட்டியிருந்த பழைய மூக்கு கண்ணாடியை சரி செய்தவாறு சோர்வாக பேருந்தின் படியில் தட்டு தடுமாறி ஏறி இருக்கையை தேடி பிடித்து சோகங்களை சுமந்து கொண்டு கனத்த இதயத்துடன் அமர்ந்தார் அப்துல் காதர். அப்துல் காதரையும் அவர் போன்ற சோகத்தில் வாடும் வேறு பலரையும் சுமந்து கொண்டுள்ள பேருந்து அவர்களது சோகத்தில் பங்கு கொண்டது போல முணுமுணுப்போடு புறப்பட்டது. பேருந்தின் வேகத்தில் அப்துல் காதர் சிந்தனையும் புறப்பட்டு விட்டது. குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போன தனது மனைவி உடல்நிலை குன்றி அவதிப்படுவதை காண சகிக்க முடியாமலும் அவளுக்கு சிகிச்சை செய்வதற்கு பண வசதி இல்லாமல் இருக்கும் தனது நிலையை நினைத்து நினைத்து நொந்து நூலாகி போன கனத்த இதயத்துடனும் பயணம் செய்தார் அப்துல் காதர். பட்டணத்தில் மனைவி, மக்கள், மாடி வீடு என சகல வசதிகளுடனும் வாழும் தான் பெற்ற அன்பு மகன் ஹனீபாவை காண புறப்பட்டு விட்டார். தனது மனைவியின் வைத்திய செலவிற்கு மகனிடம் ஏதேனும் உதவி பெற்று வரலாம் என்ற கற்பனையில் பேருந்திலிருந்து இறங்கி வீட்டின் விலாசம் அறிந்து தள்ளாடி நடந்து சென்ற முதியவர் அப்துல் காதர் வீட்டின் கதவை தட்டுகிறார். உள்ளே தனது மகனிடம் ஒரு சல்லிக்காசு கொடுக்கக்கூடாது எனது தனது மருமகள் கராராய் கூறிக்கொண்டிருப்பதை கேட்டு மனம் உடைந்து போன அப்துல் காதர் திரும்பி போய்விடலாம் என கருதி கண்ணீருடன் அடியெடுத்து வைத்து திரும்பிய போது கதவு திறக்கும் சப்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். தாத்தா வந்திருக்காங்க, தாத்தா வந்திருக்காங்க என கூவியபடி உள்ளே வாங்க தாத்தா, உள்ளே வாங்க என உரக்க கூறியவாறு தள்ளாடி திரும்பிய அப்துல் காதரின் கையை பிடித்து வீட்டிற்குள் அழைத்துச் சென்று கம்பீரமான சுழற் நாற்காலியில் அமர வைத்தான் பேரன் அகமது குட்டி. முறைத்து பார்க்கும் தனது தாயை திரும்பி பார்க்காமலேயே, ஏன் தாத்தா பாட்டியை அழைச்சிட்டு வரலையா, அவங்க சௌக்கியமா இருக்காங்களா, நீங்க சாப்பிட்டீங்களா என்று சோகம் புரியாமல் கேட்கும் தனது பேரனுக்கு என்ன பதில் கூறுவது என்ற யோசனையிலேயே அவனது தலையை பரிவோடு வருடி கொண்டிருந்த அப்துல் காதர் தனது மகன் வருவதைக் கண்டு எழுந்து விட்டார். தான் வந்திருக்கும் நோக்கத்தை ஏற்கனவே அறிந்து வைத்திருக்கும் மகனிடம் என்ன கூறுவது என்று தயங்கி நின்று கொண்டிருந்த தந்தையை இருக்கையில் அமரச் சொல்லிவிட்டு எதிரில் இருந்த நாற்காலியில் ஹனீபா பலத்த யோசனையோடு அமர்ந்து கொண்டான். ஒளிந்திருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கும் மனைவியை ஓரக்கண்ணால் அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருக்கும் மகனை நோக்கி, சிரமத்தோடு 10 மாதம் உன்னை வயிற்றில் சுமந்தவள், சிரமத்தோடு பெற்றெடுத்தவள், இரவு பகலாக உனக்காக கண் விழித்து கண்ணை இமை காப்பது போல் உனக்காக காவலாக இருந்தவள் உன் தாய். அவள் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படும் போது கூடவா உதவிட உனக்கு மனம் வரவில்லை என கேட்டு விடலாமா என உதடுகளை அசைத்த அப்துல் காதர் தனது இயலாமையை நினைத்து மௌனமாகிவிட்டார். நெடுநேர அமைதியை அப்துல் காதரின் குரல் கலைத்தது. சரிமகனே, நான் புறப்படுகிறேன். உன் தாயின் வைத்திய செலவிற்கு எப்படியாவது நான் ஏற்பாடு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு நல்லது தரட்டும் என வல்ல அல்லாவிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டார் அப்துல் காதர். சரிங்க வாப்பா என்று கூறிக்கொண்டு வாசற்படி வரை வந்த ஹனீபா எதையோ சொல்ல மறந்துவிட்டது போன்று பாவனை செய்து கொண்டு வெளியில் வந்து, வாப்பா, நீங்கள் நீண்ட நாட்களாக பழைய கண்ணாடியை மாற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, இதோ ஒரு புது கண்ணாடி வாங்கி வந்துள்ளேன். அடுத்த வாரம் ஊருக்கு வருவதாக அம்மாவிடம் சொல்லுங்க வாப்பா என்றவாறு தன்னிடம் இருந்த கண்ணாடி கூட்டை அப்துல் காதரிடம் நீட்டினான். மனைவியின் மருத்துவ செலவிற்கு பணம் தர மறுத்த மகனிடம் எப்படி இதனை பெற்றுக்கொள்வது என்று தயங்கிக் கொண்டிருந்த வாப்பாவின் கையில் திணித்துவிட்டு உள்ளே சென்று விட்டான் ஹனீபா. சுமந்து வந்த சோகத்துடன் திரும்பிச் செல்லும் அப்துல் காதர் பஸ் நிலையத்திற்கு வழிகேட்டு கொண்டிருக்கும் போது அவரது பழைய கண்ணாடி கீழே விழுந்து நொறுங்கிவிட்டது. பார்வை குறைவால் தட்டு தடுமாறி அப்துல் காதர் தனது மகன் கொடுத்த கண்ணாடியை வேறு வழியின்றி அணிந்து கொள்ள நினைத்து அதனை திறந்தபோது கண்ணாடியுடன் 1000 ரூபாயின் 5 நோட்டுகள் இருந்ததைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்து அல்லாவிற்கே எல்லா புகழும் என்று உரக்கவே கூறிவிட்டார். தனது மருமகளின் அடாவடித்தனத்தையும் மகனின் சாதுரியத்தையும் கண்டு மீண்டும் ஒரு முறை அல்லாவிற்கு நன்றி கூறிவிட்டு மருமகளுக்கு நல்ல புத்தி ஏற்பட இறைவனிடம் இருக்கரம் ஏந்தி பிரார்த்தனை செய்து புறப்பட்டார் பஸ் நிலையம் நோக்கி. மனைவியை பகைத்து கொள்ளாமலும் தக்க தருணத்தில் தாயாருக்கும் உதவிய தனது மகனின் சாதுரிய செயலை சிந்தித்தவாறே பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்தார் அப்துல் காதர். நன்றி.